பாட தெரியாது. ஆக்சுவலாக நான் வீடியோ பண்ண வந்தேன். இந்த பாட்டியோட வீடு, இந்த லொக்கேஷன் அப்படியே சுற்றி காட்டு நித்தா இருக்கா. இந்த வீடியோ, இந்த வீடு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால பாட்டியை வச்சு வீடியோ பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு பாட்டி ஒரு பாட்டு பாடினாங்க. அந்த பாட்டு எனக்கு தெரியாது. ஆனால் பாட்டி பாடினதை நான் ரொம்ப ரசித்து கேட்டேன். பட் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி அனுபவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகாக இருக்குது இந்த மாதிரி வீடு, இந்த மாதிரி ஒரு இப்படி தோட்டம், பின்னாடி பார்த்தீங்கன்னா குட்டி வாய்க்கால், அதுக்கு பின்னாடி ஒரு குளம், அழகா இருக்கு. நானும் பாட்டியும் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு இந்த பாட்டியை பிடிச்சிருக்கு, நான் தத்து எடுக்க போறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இதை பார்த்த உடனே அங்கெல்லாம் கேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே திருப்பி காட்டு இருக்கா பவி? அங்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். பாட்டி வீடு வேற ரொம்ப நீட்டா வச்சிருக்காங்க. அவங்க ரொம்ப ஏஜ்டு, ஆனாலும் அவங்க பாருங்க சாணி எல்லாம் தழிச்சு தரையில எல்லாம் அழகா போட்டிருக்காங்க. செம்பருத்தி பூவெல்லாம் தலைக்கு தேய்க்கிறதுக்கு அங்க பாருங்க உலர்த்தி வச்சிருக்காங்க செம்பருத்தி பூவெல்லாம்.
துடிப்பாய் அம்மா அமுத தமிழ் வடிப்பாய், நீ அருளின் துதி துதிப்பாய் அம்மா அமுத தமிழ் வடிப்பாய், கருணை மடை திறப்பாய் அம்மா கவிதை பயிர் வளர்ப்பாய், கருணை மடை திறப்பாய் அம்மா கவிதை பயிர் வளர்ப்பாய், அம்மா கலைவாணி தருவாய் மகராணி, சிம்மாசனமாய் என் நாவினிலே தேவி வருவாய் நீ.
எனக்கு பாட தெரியாது, பாட்டி பாடுறாங்கன்னு அழகா வீடெல்லாம் சூப்பரா வச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி. நான் அடிக்கடி இனி பாட்டி கூட வீடியோ போடுவேன். Wait and see. Bye.